VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அண்ணா பல்கலைக்கழக பெண் வன்கொடுமை வழக்குல அந்த வழக்கை மாநில காவல்துறை விசாரிக்க கூடாது, மாநில புலனாய்வு துறைகள் விசாரிக்க கூடாது, சிபிஐ வசம் வழக்க ஒப்படைங்கன்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலுவான குரலை சட்டமன்றத்திலும் எழுப்பினார். போராட்ட களங்களை மக்கள் மன்றத்திலும் கட்டி எழுப்பி வலுவான அந்த கோரிக்கையை வைத்தார். ஆனால் உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுச்சுனாக்க, மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமித்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு இந்த வழக்கை விசாரிக்கும். அது மட்டும் இல்லாம எஃப்ஐஆர் லீக்கான வழக்கையும் சேர்த்தே இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள், அண்ணா நகர் துணை ஆணையர் சிநேகப்பிரியா, சேலம் துணை ஆணையர் பிருந்தா, ஆவடி துணை ஆணையர் ஐமன் ஜமால், இந்த மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளும் நியமித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. நாமளும் அவர்களை புகழ்ந்து ஒரு வீடியோ போட்டோம், உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். மூன்று பெண் சிங்கங்களை நியமித்திருக்கிறது இந்த வழக்கை விசாரிக்க உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் பெருமையா அந்த வீடியோவை போட்டோம். அந்த வீடியோவுக்கு கீழே நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பொறுத்துருங்க தலைவா, பொறுங்க நண்பா, இவங்களும் மாநில அரசின் கட்டுப்பாட்டின் கீழே தான் வராங்க, மாநில அரசு கிட்ட தான் சம்பளம் வாங்குறாங்க, அதனால இவர்கள் நேர்மையாக விசாரிப்பார்களா அப்படின்னு நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு நிறைய நண்பர்கள் கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. நான் என்ன நம்பினேன் அப்படின்னாக்க, பாதிக்கப்பட்டது ஒரு பெண், இந்த வழக்கை விசாரிப்பவர்களும் ஒரு பெண், அதனால வழக்கு விசாரணை நேர்மையாக நடைபெறும். எப்படி ஒரு பெண்ணை எப்படி அவ்வளவு சாதாரணமா இவங்க விட்டு கொடுத்துருவாங்க, இவங்களும் ஒரு பெண் இல்லையா, இவங்களுக்கு அந்த உணர்வு இருக்காதா அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அப்படின்னு நினைச்சு நம்பிதான் நான் அந்த வீடியோவை போட்டேன். ஆனா கடைசியில பார்த்தாக்க இவர்களின் நெருக்கடி தாங்காமல், எப்படி இந்த மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய நெருக்கடி தாங்காமல், அவர்கள் கொடுத்த அழுத்தம் தாங்காமல் மாநில சைபர் கிரைம் அந்த சிறப்பு புலனாய்வு குழுவிலேயே மாநில சைபர் கிரைம் டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய ராகவேந்திரா ரவி என்பவரை நியமிச்சிருக்காங்க. அந்த சைபர் குற்றங்களை விசாரிப்பதற்காக அவரையும் சேர்த்தே நியமிச்சிருந்தாங்க. அவர் இன்றைக்கு நான் இந்த விசாரணை குழுவிலிருந்து விலகுகிறேன், இந்த விசாரணை குழுவுல எனக்கு மிகுந்த அழுத்தத்தை கொடுக்கிறாங்க, மிகுந்த இடையூறை கொடுக்குது இந்த விசாரணை குழு, அதனால நான் இந்த விசாரணை குழுவிலிருந்து விலகிறேன்னு சொல்லிட்டு அந்த சைபர் கிரைம் மாநில cyber crime D S P Raghavendra Ravi அவர்கள் தான் விலகுவதாக கடிதத்தை ஒப்படைச்சிட்டாரு, விலகி இருக்காரு. அது இன்றைக்கு சர்ச்சையாகவும் போய்கிட்டு இருக்கு. அப்ப இந்த வழக்குல என்னதான் நடக்குது, அந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு யார் அழுத்தம் கொடுப்பது, அந்த சிறப்பு புலனாய்வு குழு அதுல பணிபுரியக்கூடிய ஒரு சைபர் கிரைம் டிஎஸ்பிக்கு அழுத்தம் கொடுப்பது எதற்காக, அப்ப பின்னாடி மிகப்பெரிய அரசியல் தலைகள் இருக்கிறதா அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழும்புது. அது மட்டும் இல்லாமல் உச்ச நீதிமன்றம் இவர்கள் மீது மீண்டும் ஒரு முறை காரி துப்பி இருக்கிறது. எந்த வழக்குல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதற்காக சென்னை உயர்நீதிமன்றம் சென்னை கமிஷனர் அருண் அவர்களை விமர்சிச்சிருந்தது. அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையும் எடுக்கணும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு எஃப்ஐஆர் லீக் ஆனவர்கள் தரப்பிலிருந்து இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு வாங்கி அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை வழங்கியிருந்தது. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் போகுது. அருண் மீதான நடவடிக்கையை நிறுத்தி வைக்கணும், சென்னை ஆணையர் அருண் மீதான நடவடிக்கையை நிறுத்தி வைக்கணும், இது ஏற்புடையதல்லன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு போகுது முறையீடு பண்றதுக்கு. அப்ப உச்சநீதிமன்றம் சொல்லுது, என்னையா எஃப்ஐஆர் எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு காரி துப்புது. இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆரா? பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றம் சாட்டுற மாதிரி எஃப்ஐஆர் எழுதி வச்சிருக்கீங்க, எப்படிங்க எஃப்ஐஆர் லீக் ஆனது அப்படின்னு சொல்லி கண்டித்து அந்த இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருண் இருக்கிறார் இல்லைங்களா, சென்னை ஆணையர் அருண், அவர் மீதான நடவடிக்கையை மட்டும் நிறுத்தி வைப்பதாக உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கிறது. அந்த எஃப்ஐஆர்ல அப்படி ஒரு காரிய துப்பிருக்கு தமிழ்நாடு அரசை பார்த்து, தமிழ்நாடு காவல்துறை பார்த்து. ஒவ்வொரு முறையும் தமிழக காவல்துறையை நீதிமன்றங்கள் கண்டிக்கின்றன, நீதிமன்றங்கள் அவர்கள் மீதான அதிருப்தியை தெரிவிக்கின்றன. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தமிழக காவல்துறை இருக்கிறது. இப்ப அந்த எஃப்ஐஆர் லீக்கான விவகாரத்துல சில பத்திரிகையாளர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக சந்தேகப்பட்டு கொண்டு சில பத்திரிகையாளர்களுடைய தொலைபேசிகளும் காவல்துறை கைப்பற்றி ஆய்வு செய்து விசாரணை செய்து வருகிறது. இது எந்த விதத்துல போய் முடியும் தெரியல. அது மட்டும் இல்லாம ஞானசேகரன் அவர்கள் நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போகும்போது வாகனத்துல உட்கார்ந்து அவர் யாரு கூட தொலைபேசியில பேசினாரு, அந்த சார் யாரு அப்படின்னு மீண்டும் குரல் எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலைய வேற ஒரு குண்டை தூக்கி போடுறாரு இதுல. அந்த ஞானசேகரன் அவர்கள் ஒரு வருடம் அவர் யாரு கூட பேசினார் என்ற கால் டீடைல் எல்லாமே எங்கிட்ட இருக்கு, நீங்க வெளியிடுறீங்களா இல்ல நான் வெளியிடவா அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாரு. அண்ணாமலை செய்வது பச்சை அயோக்கியத்தனம், அண்ணாமலை செய்வது வியாபாரம், யாருக்கிட்டே வியாபாரம் பேசுறதுக்காக இந்த தகவலை வெளியே சொல்றாரு. இல்ல நீங்க யோக்கியவானா இருந்தாக்க, உண்மையாகவே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேணும்னாக்க அண்ணாமலை தன்னுகிட்ட இருக்க ஆதாரத்தை ஒண்ணு மீடியா கிட்ட சமூக வலைதளங்கள்ல கொடுக்கணும், அல்லது மீடியா கிட்ட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில கொடுக்கணும், அப்படின்னா தானாவது வெளியிடணும், அப்படியும் இல்லைன்னா நீதிமன்றத்திலேயாவது சமர்ப்பிக்கணும், அப்படி இல்லைன்னா விசாரணை குழுவிடையாவது சமர்ப்பிக்கணும். ஆனா இதை செய்வதை விடுத்து எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, நீங்க வெளியிடலாம் நான் வெளியிட்டுருவேன் அப்படின்றதுக்கு குதிரை பேரத்துக்கு வழிவகுக்கும். உன் ஆதாரம் என்கிட்ட இருக்கியா, நான் வெளியிடவா, அப்ப எவ்வளவு கமிஷன் தர அப்படின்னு கேட்பதற்காக தான் அண்ணாமலை இப்படி செய்கிறாரோ என்ற ஒரு அச்சம் எழும்புதில்ல, ஒரு சந்தேகம் எழும்புதில்ல. அப்ப அண்ணாமலை உண்மையாகவே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும்னாக்க அவர்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை, அந்த ஞானசேகரன் ஒரு வருடமா யார் யார்கிட்ட பேசினாரு, அரசியல்வாதிக்கு தொடர்பு இருக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருல, அந்த ஆதாரத்தை நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கணும் இல்ல, அப்படி இல்ல அந்த சிறப்பு புலனாய்வு குழு கிட்ட ஒரு காப்பியை கொடுக்கணும் இல்ல, இந்தாங்க இதாங்க ஆதாரம் சொல்லிட்டு. சரி, அண்ணாமலைக்கு அந்த ஆதாரம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது அண்ணாமலைக்கு? அந்த செல்போன் நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்கினாங்களா? அப்ப செல்போன் நிறுவனங்களிட்ட இருந்து இவர் வாங்கினாரு அப்படின்னாக்க அதுவே முதல்ல சட்டவிரோதம். ஒரு தனிநபருடைய தகவலை ஒரு செல்போன் நிறுவனம் எப்படி ஒரு தனிநபருக்கு தரலாம்? அரசு கேட்டா தரலாம், அரசு எழுத்துப்பூர்வமாக கேட்டா தரலாம். ஆனா சந்தேகத்திற்கான இவங்க மேல வழக்கு இருக்கு, அந்த தகவலை தாங்கன்னு அரசு தொலைத்தொடர்பு நிறுவனங்கள்ட்ட கேட்டாக்க தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தரலாம். ஆனால் அண்ணாமலை என்ற ஒரு தனிநபருக்கு எப்படி அந்த தகவல் கிடைத்தது? எந்த செல்போன் நிறுவனம் அவருக்கு வழங்கியது? அல்லது சைபர் கிரைம்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இவர் வாங்கினாரா? அப்ப இவர் வாங்கின தகவல் என்பது சட்டவிரோதம் இல்லையா?
அப்படியே வாங்கியிருந்தாலும் அது நீதிமன்றத்துக்குள்ள தெரிவிக்கணும். அப்ப பொதுவெளியில தெரிவிக்கிற தெரிவிக்கிறாரு அப்படின்னாக்க, உன் ஆதாரம்லாம் என்கிட்ட இருக்கு, நீ எனக்கு சரியான கமிஷன் கொடுக்கல அப்படின்னாக்க நான் இதை வெளியிட்டுடுவோம் பாக்கறியா அப்படின்னு மிரட்டல் விடக்கூடிய விதமாக தான் அண்ணாமலையுடைய பேச்சும் இருக்குது. அப்ப அண்ணாமலை எதற்கு உள்ள புகுந்து ஆட்டையை குழப்புறாரு, எதற்காக ஆட்டத்தை குழப்பக்கூடிய வேலையை அண்ணாமலை செய்யறாரு? திடீர்னு பார்த்தாக்க அந்த எஃப்ஐஆர் லீக் ஆன விவகாரத்துல அண்ணாமலைக்கு தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகளும் உள்ளிருப்பதாக தகவல் வருது. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் எங்கிட்டையும் தகவல் இருக்கு, என்ன கனெக்ட் பண்ணி ஏதாவது நியூஸ் நீங்க வெளியிட்டீங்கன்னா இந்த தகவலை நான் வெளியிட்டுடுவேன் அப்படின்னு அண்ணாமலை மிரட்டுவதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. அது உறுதிப்படுத்தப்பட்டதாக கூட இருக்கிறது என்பதுதான் நம்மளுடைய கருத்தாவும் இருக்கு. அப்போ அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியை வைத்துக் கொண்டு ஒரு மிகப்பெரிய அரசியல் லாபி சுத்தீரி நடந்துகிட்டு இருக்கு. ஞானசேகரன் காவல்துறை வாகனத்துல பாதுகாப்போட இருக்கும்போது யார்கிட்ட போன் பேசுறாரு? அந்த காட்சி எப்படி வெளியாகுது? யார்கிட்ட போன் பேசுறாரு? எப்படி அவர் கையில போன் போனுச்சு? இது ஒரு சந்தேகம் இருக்கிறது. எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆனுச்சு? இது ஒரு சந்தேகம் இருக்கிறது. சிசிடிவி கேமரா இல்லைன்னு சொன்னாங்க முதல்ல, அது எப்படி இல்லைன்னு சொன்னாங்க? அவ்வளவு பெரிய கல்லூரி வளாகத்துல சிசிடிவி கேமரா எப்படி இல்லாம இருக்கும்? அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா சிசிடிவி கேமரா இருக்குது, வேலை செய்யலன்னு சொன்னாங்க. அப்புறம் சிசிடிவி கேமராவில அவனுக்கு போன் அழைப்பு வந்த அந்த வீடியோ இருக்குது அப்படின்னாங்க. அவர் ஏரோப்ளேன் மூட்ல போட்டிருந்தாரு அப்படின்னாங்க. அமைச்சர் ஒரு தகவல் சொல்றாரு, அருண் ஒரு தகவலை சொல்றாரு, முந்திரி முந்திக்கிட்டு வந்து யாருக்குமே இதுல தொடர்பு இல்ல, ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளின்னு அருண் சொல்றாரு. விசாரணையே முடிவடையாத போது ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளின்னு எப்படி அருண் சொல்றாரு? அப்ப பல்வேறு நபர்களுக்கு தொடர்பு இருப்பதாக மக்களும் சந்தேகிக்கிறாங்க. அப்ப இவ்வளவு குழப்பங்கள் அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல நடக்குது அப்படின்னாக்க, இப்போ இன்னைக்கு அந்த சிறப்பு டிஎஸ்பி அவர் வந்து விலகி இருக்கிறாரு. அப்ப இவ்வளவு அழுத்தம் அந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கும் இருக்கிறது. அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல சுத்தி சுத்தி நடக்குதுனாக்க, அப்ப யாரோ ஒரு பெரிய சார் அந்த விவகாரத்துல தொடர்புடையவரா இருக்கிறாருல்ல, அந்த பெரிய சாரு யாரு? அந்த சாருக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? ஏன்னா முதலமைச்சர் கூட இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரியே காட்டிக்கிட்டாங்க. ஒரே ஒரு கண்டன பதிவு கூட அவர்கள் பதிவு பண்ணல, ஒரே ஒரு மறுப்பு கூட துணை முதல்வரும் முதலமைச்சர் பதிவு பண்ணல. அவர் கூட இருக்கட்டும், அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர் ஞானசேகரன் கூட நெருக்கமாக புகைப்படம் எடுத்துக்கொண்ட மா சுப்பிரமணியம் சரி, அந்த ஞானசேகரன் வீட்டுல பெட்ரூம்குள்ள போய் உட்காந்து பிரியாணி சாப்பிட்ட சுப்பிரமணியம் கூட ஒரே ஒரு செய்தியை கூட வெளியிடல. எனக்கும் அவனுக்கும் தொடர்பு இல்லைங்க, அவன் சாதாரண தொண்டன்ங்க அப்படின்னு கூட மறுப்பு தெரிவித்து ஒரே ஒரு பதிவை கூட அவர் போட்டது கிடையாது, மறுப்பு கூட தெரிவித்தது கிடையாது. அப்ப எவ்வளவு மௌனமாக ஆளும் திமுக அரசும் இருக்கிறது. வழக்கினுடைய திசை வழிப்போக்கை மாற்றக்கூடிய விதத்திலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் இங்கு நடக்கிறது. அமைச்சர் கோவி செழியன் அவர் ஒரு மாதிரி பதிலளிக்கிறாரு, காவல் ஆணையர் அவர் ஒரு மாதிரி பதிலளிக்கிறாரு. அப்ப முன்னுக்கு பின் முரணான தகவல்களை இவர்கள் அளிக்கிறாங்க. எஃப்ஐஆர் லீக் ஆகுது. அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது அண்ணா பல்கலைக்கழகத்துல. அதனாலதான் இந்த மாநில காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்போ இந்த சிறப்பு உயர் சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த அந்த சிறப்பு புலனாய்வு குழுவின் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இப்ப போயிடுச்சு. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல வழக்க சிபிஐ இடம் ஒப்படைப்பதுதான் மிகச்சரியானதாக இருக்கும். இதை தான் அன்றைக்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தி கூறினார், சட்டமன்றத்திலும் அதை தான் கூறினார். அப்ப வழக்கை நீங்க சிபிஐ கிட்ட கொடுப்பதுதான் இனியும் முறையாக இருக்குமே தவிர இனியும் மாநில அரசு இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கை விசாரிக்க கூடாது. விசாரிப்பது என்பது பல்வேறு சந்தேகங்களுக்கு தான் வழிவகுக்கும், பல்வேறு தவறுகளை மறைப்பதற்கு தான் வழிவகுக்குமே தவிர உண்மை ஒருபோதும் வெளியில வராது. அதனால அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய வழக்கை சிபிஐக்கு மாற்றணும். எதிர்க்கட்சி தலைவராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கருத்தும் அதுதான், மக்களுடைய கருத்தும் அதுதான், எங்களுடைய கருத்தும் அதுதான். இனியும் இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க கூடாது. விசாரணை அப்படியே நிறுத்துங்க, விசாரணை முதல்ல இருந்து ஆரம்பிங்க, சிபிஐ கொடுங்க, சிபிஐ விசாரிக்கட்டும் இனிமே. ஏன்னா இவர்கள் சிறப்பு புலனாய்வு குழு, இவர்கள் பெண்கள், இவர்கள் பெண்ணுக்கு ஆதரவாக தான் நடப்பார்கள் நாம நினைச்சோம். ஆனா இவர்களுடைய அழுத்தமே தாங்காமல் ஒரு டிஎஸ்பி அந்த சிறப்பு புலனாய்வு குழுவிலிருந்து விலகிறாரு அப்படின்னாக்க அப்ப எவ்வளவு பெரிய அழுத்தம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும், சிறப்பு புலனாய்வு குழு எவ்வளவு பெரிய அழுத்தம் அந்த டிஎஸ்பிக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்லாம் நாம நினைச்சு பார்க்கும் பொழுது இதன் பின்னாடி ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கே இருக்கும் என்ற சந்தேகம் இயல்பாக எழும்புகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஞானசேகரன் தொடர் குற்றவாளியும் கூட, தொடர்ச்சியாக அவன் மீது பல்வேறு வழக்குகள் இருந்தும் கூட அவன் வெளியில வரான் அப்படின்னாக்க, வெளியில நடமாடுறான்னாக்க அவனுக்கு துணை புரிவது யார்? அப்ப அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நெட்வொர்க் என்ன? அது மட்டும் இல்லாமல் இதே அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்குல முதல்ல அவனை கைது பண்றாங்க. கைது பண்ண உடனே வெளியில விடுறாங்க. எப்படி கைது பண்ண அன்னைக்கே வெளியிடுறாங்க, வெளியில விட்டுடுறாங்க காவல்துறை. அப்ப அந்த வெளியில விட சொன்ன அந்த சக்தி யார்? கைது பண்ண அந்த நாளே அவரை வெளியிட சொன்ன அந்த சக்தி யார்? அந்த மிகப்பெரிய அரசியல் சக்தி யார்? அப்படின்ற பல்வேறு கேள்விகளும் சர்ச்சைகளும் இன்னைக்கும் அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி விவகாரத்துல சுத்தி சுத்தி அடிக்குது. சிபிஐ தான் வழக்கை விசாரிக்கணும். உயர் நீதிமன்றம் இனியும் தாமதிக்க கூடாது, சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி.